ஒரு ஊரில் ஒரு துறவி இருந்தார். ரெண்டே ரெண்டு காவி வேஷ்டி, ரெண்டே ரெண்டு காவி துண்டு வச்சிருந்தார். ஒரு காலையில் எழுந்திரிச்சோன்னா குளிச்சுட்டு ஒன்றை தப்பி காய போட்டுருவார். அதே மாதிரி சாயந்தரம் குளிக்கும்போது அவர் கட்டின்றதை க மறுபடியும் க தப்பி புழிஞ்சி போட்டுட்டு பழசை கட்டிக்கார். ரெண்டு வேட்டி ரெண்டு துண்டு தான் இருந்தது. திடீர்னு ஒரு நாள் எலி வந்து ஒரு வேட்டியை கடிச்சு விட்டு கண்ணாமண்ணா. என்னடா பண்ணுறது, எலி கடிச்சு விட்டே, அப்போ மக்கியா நாள் குளிச்சுட்டு மாற்று காவி வேஷ்டி இல்லையான்னு யோசனை பண்ணிட்டு இருந்தார். ஏத்தோட்டு அம்மா கேட்டுச்சு, என்ன பிரச்சனை? பிரச்சனையை சொன்னார். பூனையை வாங்கி வளர்த்தீங்கன்னா எலி வராது அப்படின்னு சொல்லிச்சு. இலவசமாக ஐடியா கொடுக்குறது இந்த மாதிரி நிறைய பேர் கொடுப்பாங்க. அப்படியா அப்படின்னு சரி ரெண்டு பூனை குட்டியை வாங்கிட்டு வந்தார். வீட்டில் வளர்த்தார். ராத்திரியில் பசி, இவருக்கே பசி, யாரும் சோறு கொடுத்தா தான் சாப்பிடுவார். பூனை இவரை உள் உளுந்து பிராண்ட ஆரம்பிச்சிட்டு பசியில். ஐயையோ, இந்த பாவத்தையும் நம்ம சே எடுத்துக்கணுமா, என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. அந்த ஊரில் ஒரு பெரிய பணக்காரர், பெரிய மாட்டு பண்ணையெல்லாம் வச்சுருக்கிறார். அவர்கிட்ட போய், ஐயா அந்த மாதிரி பூனைக்கு கொஞ்சோண்டு பால் வேணும் டெய்லின்னார். அவர் பார்த்தாரு, டெய்லி எதுக்கு வாங்கிட்டு போறீங்க, இந்தாங்க ஒரு பசுமாட்டையும் கன்று குட்டியும் ஓட்டி விட்டார். அது பார்த்தீங்கன்னா அந்த மாடு டெய்லி காலைல அஞ்சு லிட்டரு, சாயந்தரம் அஞ்சு லிட்டரு கறக்கும். பூனைக்கு வச்சது போக இவருக்கு உள்ளது போக மிச்சத்தை சாக்கடையில் ஊற்றினார். ஏற்ற விட்டு அம்மா பார்த்துச்சு, ஐயா சாமி ஏன் பாலை கீழே ஊற்றுறீங்க, எங்களுக்கு ஊற்றுங்களேன், நாங்கள் ஏதாச்சும் காசு தரோம் அப்படின்னு. சரின்னு அந்த பாலை பக்கத்து வீடு அக்கத்து வீடெல்லாம் மிச்ச பாலை கொடுத்தா. மாதம் ஆடிச்சு, எல்லா பொம்பளைங்களும் சேர்த்து கொஞ்சம் காசு கொடுத்தது. இப்படி ஒரு வருஷம் ஆடிச்சு, காசு நிறையா சேர்ந்துட்டு துறவி தனியாக கட்டாந்தரையில் படுத்து கிடந்தவர், ஏன் நம்ம ஒரு கட்டில் வாங்கி போட்டு படுத்தான்னு நான் நினச்சார். சரின்னு கட்டில் வாங்கி போட்டு படுத்து கிடந்தார். சுகமாக இருந்தது. கட்டில் ஏன் தனியாக படுக்கணும் அப்படின்னு நினச்சார். அவ்வளவுதான், அவருடைய துறவரம் போச்சு. நான் சொல்ல போறீங்களா, ஒரு துறவிக்கு நாம் பாதுகாப்பு கொடுக்கணும். உடுக்க உண்ண உணவு, உடுக்க உடை, உண்ண உணவு, இருக்க இடம், இதெல்லாம் துறவிக்கு நாம் கொடுக்கணும். அப்படி கொடுத்தாதான் அவன் துறவரத்தோடு இருப்பான். புரியுங்களா? இல்லைன்னா காசு வந்துச்சு, பணம் காசு சம்பாதிச்சுன்னா அவன் துறவரத்தை மேற்கொள்ள முடியாது. எனவே தான் துறவியை பேண வேண்டும்னாரு வள்ளுவ பெருமான். இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் என்ற துணை. பிரம்மச்சாரியை காப்பாற்றணும், அடுத்தது துறவியை காப்பாற்றணும், அடுத்தது அப்பா அம்மாவை காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னார். என்றைக்கு ஒரு துறவி உலகியல் வாழ்க்கையை வாழ்வதற்கு காசு தேட ஆரம்பிச்சானா அவன் ஒரு காலும் துறவியாக இருக்க முடியாது. நான் சொல்றது புரியுங்களா? பற்றற்றவன் தான் துறவியாக இருக்க முடியும்.